மிஸ்டர் அரியநேத்திரன் ஆதரவாளர் ஒருவரிடமிருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. தமிழ் மக்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்க முடியாது என்று நீங்கள் ஒரு கூற்றம் முன்வைத்திருக்கிறீங்களா? அப்படி கடந்த தேர்தலில் அவங்க வந்து ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் போது அதற்கு உங்களோட ஆதரவு இல்லை என்றும், அதற்கு ஆதரவு தெரிவித்த மெம்பர்ஸை வந்து நீங்கள் மெம்பர்ஷிப்லேருந்து ரிமூவ் பண்ணியிருக்கீங்க என்றும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு உங்களுக்கு கேட்க சொன்னவங்க. இது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன? அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போ நீங்கள் ஏன் அப்போ ஜனாதிபதி எலெக்ஷனில் வந்து கண்டெஸ்ட் பண்ண இயலாது, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏன் மெம்பர்ஸ் வந்து கண்டெஸ்ட் பண்ண விரும்பணுமென்றதை எதிர்பார்க்குறீங்க? இது வந்து பேசிக்காக சாதாரண மக்களுக்கு தெரியாத ஒரு கேள்வி என்றதால் இதுக்கு ஒரு தெளிவான ஆன்சர் ஒன்று கொடுங்க.
எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை அறிவதற்கு நடத்தப்படுற ஒரு வாக்கெடுப்பாக இருந்தால் அது சரி, அதுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். ஆனால் யார் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று நடத்துகிற வாக்கெடுப்பில் இதை சேர்த்தால் அது தமிழ் மக்களுக்கு பாதகமான ஒரு முடிவை கொண்டு வந்து சரி. அரியநேத்திரனுக்கும் அதான் நடந்தது. அப்போ என்ன இத்தனை பேர் தானா இந்த கோட்பாட்டோடு இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி வரும். அதை முறியடிக்கிறதுக்கு கட்சி என்ன சொன்னால், பிரதான தமிழ் கட்சி இதற்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் அப்படி ஒருவரும் வியாக்கியானம் செய்ய முடியாது. இப்போ ஒருவரும் அப்படி வியாக்கியானம் செய்கிறீங்களே, இவர் இத்தனை லட்சம் தானா வாக்களித்தது, அப்போ அவ்வளோ பேர் தமிழாக்களுக்கு தானா இந்த மாதிரியான முடிவு கொண்டு தேவைண்டு. பிரதான தமிழ் கட்சி ஆதரவு இல்லை என்று கட்சியாகத்தான் நாங்கள் தீர்மானித்த, நாங்கள் கட்சியாகவே தீர்மானித்த நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லைன்னு முதல் தீர்மானித்தோம். பிறகு அரியநேத்திரனை வேட்பாளராக இருக்கிற போது எங்களுடைய கட்சியை சார்ந்தவர் உடனே கட்சியிலேருந்து அவரை இடம் நிறுத்தினாங்க. ஏன்னா அவர் கட்சியோட பேசலை, கட்சியோட பேசாமல் அவர் அதை செய்தவர், கட்சியிலேருந்து இடம் நிறுத்தினாங்க. பிறகு இன்னொரு தீர்மானம் எடுத்தினாங்க, அவரை போட்டியிலேருந்து விலகச் சொல்லி கேட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அவர் அதை செய்யலை. அதுக்கு பிறகு அவர் கட்சியிலேருந்து விலக்கினாங்க. ஏன்னா கட்சியில முடிவுக்கு மாறாக ஒருவர் செயற்பட்டால் அவர் கட்சியில் அங்கத்தவராக இருக்கலாது. கட்சி அவருக்கு ஆதரவு இல்லை என்று தெளிவாக பல முறைகள் தீர்மானித்து அவருக்கு அறிவித்த பிறகும் அவர் கட்சியிட முடிவை ஏற்றுக்கொள்ள இல்லை. அந்த நேரத்தில் நான் பொதுச் செயலாளராக இருக்கையில், நான் இல்லை அவரை கட்சியிலேருந்து நீக்கிறது. அந்த நேரத்தில் இருந்த பொதுச் செயலாளர், ஆனால் பொதுச் செயலாளர்கிட்ட முடிவில்லை, அது முழு கட்சியினுடைய மத்திய செயற்குழுவுடைய முடிவு, கட்சியில ஏகமனதான முடிவு. அது ஏகமனதான முடிவும் கூட, அதில் பிளவும் இருக்கையில் எல்லாரும் அவர் அப்படியான ஒரு முடிவை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அவர் கட்சியில் இருக்க முடியாது. அவரை நாங்கள் நிச்சயமாக நீக்கியே தான் இருக்க வேணும்.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர் மீண்டும் கட்சியில் இணையலாமா?
கட்சியில் இணையலாம், இணையலாம். ஆனால் நீக்கப்பட்ட பிறகு அடுத்த நாள் வந்து இணையலாது. அதுக்கு ஒரு காலம் இருக்கும். அவர் மாறி இருக்கிறார்ன்றதுக்கு எங்களுக்கு ஆதாரம் இருக்க வேணும். குறுகிய காலத்தில் வந்து சேர்றதா இருந்தால் அவர் பகிரங்கமாக தன் நிலைப்பாட்டை அறிவிக்க வேணும். மன்னிப்பு கேட்க வேண்டியதாக இருந்தால் மன்னிப்பு கேட்க வேணும். அது கட்சி அந்த நேரத்தில் தீர்மானிக்கும். ஆனால் ஒருவர் இணைய முடியாதுன்னு கிடையாது.